இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த இருபத்தி ஏழு தமிழக மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நாகை மற்றும் காரைக்கால் மீனவர்கள் என மொத்தம் இருபத்தி ஏழு நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இவர்கள் அனைவரும் இலங்கையிலிருந்து விடுவிக்கப்பட்டு காரைக்கால் செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அங்கு செய்தியாளர்களை சந்தித்த மீனவர்கள் இரண்டு மூன்று நபர்கள் இன்னும் சிறையில் இருப்பதாகவும் அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
அண்ணன் பையனை தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ விடுவிச்சிட்டாங்க. ஆனால் அரசாங்கம் முயற்சி எடுத்து தான் அரெஸ்ட் பண்ணதை விடுவிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே அரெஸ்ட் பண்ண பிறகு யாரும் எதுவுமே செய்யலை. எல்லாமே அண்ணன் சார்லஸ் அண்ணன் தான் அங்கே ஒரு தனி நபரை நேம ஆள் அனுப்பி அதுக்கான தேவையானகளை உணவுலேருந்து உடையிலேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. செஞ்சு கொடுத்து இன்றைக்கி விமான நிலையம் வரைக்கும் வந்து அவங்கள வரவேற்று அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் முதற்கொண்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் கிராமத்து சார்பிலையும் காரைக்கால் மேடு சார்பிலையும் காரைக்கால் சார்பிலையும் எங்கள் மீனவர்கள் சார்பிலையும் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு பிறகு இப்போ தமிழ்நாடு போட்டை வந்து இப்போ ஒரு இடைக்காலத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி எல்லாரையுமே நிபந்தனையின்றி எல்லாரையுமே ஓனரு டிரைவரு அனைத்து பேரையுமே விடுவிச்சிருக்காங்க. இப்போ காரைக்காலுக்கு புதுச்சேரிக்கு ஒரு சட்டம், தமிழ்நாடுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்குது. இதை எங்கள் அரசு கவனத்தில் எடுத்து எல்லா மீனவரையும் விடுவிக்கணும், படகு எல்லா படகையும் விடுவிக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
பத்தாம் தேதி எங்களுக்கு அந்த அறிவிப்பு அறிவித்தாங்க. எப்படின்னா, நாங்கள் இரண்டாவது முறையாக நாங்கள் மாட்டணும்னு சொல்லி எங்களுக்கு அந்த அறிவிப்பு அறிவித்தாங்க. ஆனால் இரண்டாவது முறை நாங்கள் மாட்டல, நாங்கள் முதல் முறை தான் நாங்கள் மாட்டியிருக்கோம். முதல் முறைக்கு எங்கள் ஒரு எங்கள் இரண்டு படகுக்கும் இருபத்தி ஒம்பது பேருக்கும் மூணு பேர் மட்டும் ஓனர் ஓட்டி, அதாவது படகு உரிமையாளர், படகு ஓட்டி, இது எங்கள் இரண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் மொத்தம் சேர்த்து ஆறு மாத சிறை தண்டனையும் நாற்பது லட்சம் ரூபா பணம் அங்கே உள்ள இலங்கை பணத்துக்கு நாற்பது லட்சம் பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. இந்த பணம் எங்களால் கட்ட முடியாது. அப்படி கட்ட முடியாத பட்சத்தில் ஒம்பது மாதம் என்று அறிவிச்சிருக்காங்க. இது வந்து காரைக்கால் மீனவர்களுக்கு மட்டுமே அறிவிச்சிருக்காங்க, அது ஊர்காவல்துறை மூலமாக. மற்ற கோர்ட் எல்லாமே நாகை மீனவர்கள் இப்போ முப்பத்தி ஒரு பேர் மாட்டியிருக்காங்க. அவங்க எல்லாருமே விடுபட்டிருக்காங்க. எல்லாருமே நிபந்தனையின்றி எந்த ஒரு ஒரு இது இல்லாமல் அவங்க விடுபட்டிருக்காங்க. ஏன் காரைக்காலுக்குன்னு ஒரு சட்டம், ஏன் அந்த கோர்ட்டுக்குன்னு ஒரு சட்டம்? இதை வந்து மக்கள் கேட்கணும்.